அனைவருக்கும் வணக்கம். வினைகள் தீர்க்கும் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு குறித்து இந்த பகுதியில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சதுக்கு அப்புறமா 3 நாள் கழிச்சு அவரை கொண்டு போய் ஆத்துலயோ குளத்துலயோ கரைச்சிட்டு வந்துடுறோம். எதுக்காக செய்யறோம் அப்படின்றதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. அது குறித்தும் பார்க்கலாம் வாங்க. விநாயகர் என்றால் மேலான தலைவர் என்றும், விக்னேஸ்வரர் என்றால் இடையூறுகளை நீக்குபவர் என்றும் பொருள்படும். நம்ம இந்து மதத்துல முழு முதற் கடவுளா போற்றப்படுபவர் நம் விநாயக பெருமான். ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியில் விநாயகர் அவதரித்ததாக சொல்றாங்க. ஆண்டுதோறும் இந்த நாளை தான் நாம் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுகிறோம். விநாயகர் சதுர்த்தி விழா நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம இந்தியா முழுவதுமே மிகவும் விசேஷமா கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி நாளை 27/8/2025 புதன்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. பொதுவாக எந்த கடவுளாக இருந்தாலும் அவர்களை வழிபடுவதற்கு கோவிலுக்கு தான் போகணும். ஆனா விநாயகர் பெருமானை வழிபடுவதற்கு அந்த அவசியமே இல்லை. ஏன்னு சொல்லுங்க. நம்ம ஊரில் உள்ள சாலையோரம், ஆற்றங்கரை, குளத்தங்கரை, அரச மரத்தடி போன்ற எல்லா இடங்களிலும் எளிமையாக அருள் புரிபவர் நம் விநாயகர் பெருமான். சிவபெருமானை வழிபடுவதை சைவம் என்றும், விஷ்ணு பகவானை வழிபடுவதை வைணவம் என்றும் சொல்றாங்கல்ல, அதே மாதிரி விநாயக பெருமானை வழிபடுவதை காணாபத்தியம் என்று அழைக்கிறார்களாம். பிள்ளையார், விக்னேஸ்வரர், ஐங்கரன், கணபதி போன்ற பல பெயர்களில் விநாயகர் பெருமான் அழைக்கப்படுகிறார். இதில் விநாயகர் என்றால் மேலான தலைவர் என்றும், விக்னேஸ்வரர் என்றால் இடையூறுகளை நீக்குபவர் என்றும், பிள்ளையார் என்றால் குழந்தை மனம் படைத்தவர் என்றும், ஐங்கரன் என்றால் 5 கரங்களை உடையவர் என்றும், கணபதி என்றால் கணங்களுக்கு அதிபதி என்றும் பொருள்படும். விநாயகர் பெருமான் அவதாரம் குறித்து பல்வேறு புராண கதைகள் இருக்கு. அதுல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இருந்தாலும் குட்டியா ஒரு கண்ணோட்டம் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஒரு சமயம் சிவபெருமான் கைலாயத்தில் இருந்து வெளியே சென்றிருந்த போது பார்வதி தேவி நீராட போனாங்க. அப்போ அவங்களுக்கு தனக்கு காவல் காக்க யாருமே இல்லைன்னு தோணுச்சு. அதனால அரைச்ச மஞ்சளை உருட்டி ஒரு உருவத்தை உருவாக்கி அதற்கு உயிர் கொடுத்தாங்க. இந்த மாதிரி உருவம் பெற்றவர் தான் விநாயகர். விநாயகர் கிட்ட நான் குளிக்க போறேன், நீ யாரையும் உள்ள நுழையறதுக்கு அனுமதிக்க கூடாது அப்படின்னு கட்டளையிட்டுட்டு போனாங்க. அந்த சமயம் கைலாயத்துக்கு திரும்பி வராரு சிவபெருமான். வந்திருக்கிறது தன்னோட தந்தை என்பதை அறியாத விநாயகர் அவரை உள்ள செல்ல அனுமதிக்கல, தடுத்து நிறுத்தினார். இதனால சிவபெருமானுக்கும் விநாயகருக்கும் சண்டை மூண்டது. இறுதியில் கோபம் கொண்ட சிவபெருமான் தன்னோட சூலாயுதத்தால விநாயகரோட தலைய வெட்டிட்டாரு. அப்போ பார்வதி தேவி நீராடி முடிச்சுட்டு வெளியில வராங்க. தன்னோட மகனான விநாயகர் தலை இல்லாம கிடக்கிறத பார்த்து கடும் கோபமும் ஆவேசமும் கொண்டாங்க. நான் உருவாக்கின விநாயகரை இப்படி சிவனை சிதைச்சிட்டு அறிஞ்ச பார்வதி காளியா உருவம் எடுத்து கண்ணில் படுவதையெல்லாம் அழிக்க தொடங்கினாங்க. காளியின் ஆவேசத்தை கண்டு அஞ்சிய தேவர்கள் சிவனிடம் சென்று முறையிட்டனர். காளியை சாந்தப்படுத்துவதற்கு முடிவு செய்த சிவன் தன்னோட கணங்களை அழைத்து வடதிசையாக சென்று முதலில் தென்படுகிற ஜீவராசியின் தலையை வெட்டி கொண்டு வருமாறு பணித்தாராம். அதன்படி கணங்கள் வடதிசை நோக்கி சென்ற போது அவர்களுக்கு யானையே முதலில் தென்பட்டது. அவர்கள் யானையின் தலையை வெட்டி எடுத்து சென்று இறைவனிடம் கொடுத்தார்.
சிவபெருமான் தலையை வெட்டுண்டு கிடந்த விநாயகர் உடலில் வைத்து உயிர் கொடுத்தார். இதை கண்டு சாந்தமடைந்த தேவி மனமகிழ்ந்து விநாயகரை கட்டி அணைத்துக் கொண்டார். பின்பு சிவன் விநாயகருக்கு கணேசன் என்ற நாமம் சூட்டி தன்னோட கணங்களுக்கு தலைவராக நியமித்தார் என்று புராணங்கள் தெரிவிக்கின்றன. இப்போது நாம் பூஜை முறைகளை பற்றி பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வாசலில் மாவிலை தோரணங்கள் கட்டி அலங்கரிக்க வேண்டும். பின்பு பூஜை அறையை சுத்தம் செய்து கோலமிட்டு அதன் நடுவில் வாழை இலையை விரித்து பச்சரிசியை பரப்ப வேண்டும். அந்த பச்சரிசியில் வலது மோதிர விரலால் பிள்ளையார் சுழி போட்டு ஓம் என்று எழுதி மண் பிள்ளையார் அல்லது பிள்ளையார் படத்தை வைக்க வேண்டும். விநாயகரை அருகம்புல், எருக்கம்பூ, விபூதி, சந்தனம், மலர்கள் போன்றவற்றால் அலங்கரிக்க வேண்டும். பிறகு விநாயகருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை, மோதகம், தேங்காய், வெல்லம் கலந்த மாவுருண்டை, அப்பம், அவல், பொரி, சுண்டல், எள்ளுருண்டை போன்றவற்றை படைத்து சாம்பிராணி காட்டி சூடமேற்ற வேண்டும். அப்போது விநாயகருக்கான அகவல், மந்திரம், கவசம் பாடி வழிபட வேண்டும். விநாயகா, சதுர்த்தி விரதத்தை முறையாக கடைபிடிக்க உள்ளேன். அதனால் விரதம் முடியும் வரை எந்த தடைகளும் வராமல் இருக்க அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்திக்க வேண்டும். பெரிய அளவில் நைவேத்தியங்கள் வைத்து படைக்க முடியாதவர்கள் சிறிதளவு அவல் மற்றும் வாழைப்பழம் வைத்தும் வழிபடலாம். ஏழை எளிய மக்களுக்கு வசதிக்கேற்றவாறு தானங்கள் செய்யலாம், அன்னதானம் வழங்கலாம். விநாயகர் விரதத்தை பக்தியுடன் கடைபிடிப்பவர்களுக்கு சிறந்த கல்வி அறிவும் தெளிந்த ஞானமும் செல்வ வளமும் கிடைக்கும். குடும்பத்தில் துன்பம் விலகி இன்பம் பொங்கும் என்பது நம்பிக்கை. அடுத்து நாம் பிள்ளையாருக்கு உகந்ததாக கூறப்படுகிறது அருகம்புல். அது ஏன் என்பதற்கு ஒரு குட்டியா கதை இருக்கு, அதையும் பார்க்கலாமா? அனலாசுரன் என்ற அரக்கன் தேவர்களையும் முனிவர்களையும் மக்களையும் தன்னுடைய வெப்பத்தால் துன்புறுத்தினானாம். இதனால் வருந்திய தேவர்கள் விநாயகரிடம் சென்று முறையிட்டனர். விநாயகர் அவனுடன் போர் புரிந்து அவனை சிறிய உருவமாக மாற்றி விழுங்கிவிட்டார். ஆனால் அசுரனின் வெப்பத்தால் விநாயகரின் வயிறு எரிந்தது. தேவர்களும் பூதகணங்களும் எவ்வளவு முயன்றும் விநாயகரின் உடல் எரிச்சலை தணிக்க முடியவில்லை. அப்போது காஷ்யப முனிவர் 21 அருகம்புல்லை விநாயகரின் தலை மீது வைத்தாராம். உடனே விநாயகரின் உடல் வெப்பம் தணிந்து அன்று முதல் விநாயகர் வழிபாட்டில் அருகம்புல் முக்கிய இடம் பிடித்ததாக கூறப்படுகிறது. இப்போது நாம் எதற்காக விநாயகர் சிலைகளை ஆற்றில் கரைக்கிறோம் என்பது குறித்து பார்க்கலாமா? ஆடிப்பெருக்கில் வெள்ளம் வந்து ஆற்றில் உள்ள மணலை அள்ளி எடுத்து சென்றுவிடும். அதனால் அந்த இடத்துல நீர் நிலத்தடியில் தங்காமல் ஓடி கடலை சேர்ந்துவிடும். இதனால் அந்த இடங்களில் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்துவிடும் அபாயம் இருந்தது. இதற்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சாங்க நம்ம முன்னோர்கள். நீர் ஆற்றில் தங்குவதற்கு கெட்டியான களிமண்ணை ஆற்றில் கரைத்தால் அந்த மண் ஆற்றில் கரைந்து ஆற்று நீரை தடுத்து நிலத்தடி நீரை உயர்த்திவிடும் என்று இதற்கு ஒரு தீர்வு கண்டனர். அதனால் தான் குறிப்பிட்டு ஆடி மாதம் முடிந்து அதற்கு அடுத்த மாதமான ஆவணி மாத சதுர்த்தியை விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடி வந்திருக்காங்க.
அன்று களிமண்ணால் செய்யப்பட்ட பிள்ளையார் சிலைகளை செய்து வைத்து வணங்கி வழிபாடு செய்துவிட்டு ஆற்றில் கரைச்சும் வந்திருக்காங்க. இப்படி ஒவ்வொரு வீட்டிலும் இருந்து களிமண்ணால் உருவாக்கப்பட்ட விநாயகர் சிலைகளை ஆற்றில் கரைக்கும் பொழுது அந்த இடத்தில் நீர் பூமிக்குள் உறிஞ்சப்பட்டு நிலத்தடி நீர் அதிகரிக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்று உருவாக்கப்படும் களிமண்ணால் ஆன விநாயகர் சிலைகள் ஆரம்பத்தில் ஈரப்பதமாக இருப்பதால் அதை அன்றே கரைத்தால் ஈரமான மண்ணும் ஆற்று நீரில் அடித்து செல்லப்படும் வாய்ப்புள்ளதால் மூன்றாவது நாளில் சிலையின் மண் நன்றாக கெட்டியாகி இருக்கும். அதனால் அப்பொழுது கரைக்கும் பொழுது மண் ஆற்றில் கரைந்து அப்படியே நீரின் அடியில் படிந்துவிடும். அதனால் நீர் அந்த இடத்தில் தடுக்கப்பட்டு களிமண்ணால் உறிஞ்சப்பட்டு நிலத்தடியில் தங்கிவிடும். அதனால் தான் விநாயகர் சதுர்த்தியின் போது விநாயகர் சிலைகளை களிமண்ணால் செய்து ஆற்றில் கரைத்து வந்திருக்கின்றனர் நமது முன்னோர்கள். அதனால் ஆற்றில் வரும் நீரானது பூமியில் நிலத்தடி நீராக மாறி நமக்கு குடிநீர் பிரச்சனையை தீர்க்கும். இதனால் தான் நமது முன்னோர்கள் விநாயகர் சிலைகளை ஆற்றில் கரைத்து வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம களிமண்ணிற்கு தெய்வீக சக்திகளை ஈர்க்கும் தன்மை உண்டாம். விநாயகரை வீட்டில் வைத்து மந்திரங்கள் சொல்லி வழிபடும் போது அந்த மந்திர சக்திகள் களிமண்ணால் ஈர்க்கப்பட்டு வைக்கப்படும் இந்த தெய்வீக தன்மையுடைய சிலையை ஆற்றில் கரைக்கும் போது அந்த தெய்வீக தன்மை ஏராளமான மக்களுக்கு கிடைத்து பலரும் நன்மை அடைகின்றனராம். இந்த தெய்வீக தன்மை கொண்ட நீர் ஆவியாகி மழையாக பொழியும் போது அது சாத்வீக குணத்தை கொண்டதாக இருக்கும். இந்த மழை துளியானது மண்ணில் படும் பொழுது உலகில் அன்பு, ஒற்றுமை, தெய்வீக தன்மை நிறைகிறது. யானை முகத்தோனே, மயில்வாகனனின் தமையனே, ஈசன் பெற்ற அரும் புதல்வனே, ஓங்கார ஒளியையே முரசொலியாக கொண்டவனே, தும்பிக்கையை கொண்டு மக்களின் நம்பிக்கையை நிறைவேற்றும் உள்ளம் கொண்டோனே, உன்னை அன்புள்ளம் கொண்டு அனுதினமும் போற்றுவோமே. கணபதியை நாள்தோறும் வணங்க அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.